நம் ஆசீரின் திறவுகோல் எது? பார்ப்போம். அப்போது எருசலேமில் சிமியோன் என்றும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரவேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோயிலுக்கு வந்திருந்தார். லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் இறைத்திருவசனங்கள் 25, 26, 27. திருவிவிலியம் கூறுகிறது, தூய ஆவியானவர் சிமியோன் மீது தங்கியிருந்தார் என்று. அவர் மீது தங்கியிருந்தார் என்ற வார்த்தை எனக்கு மிகவும் பிடிக்கும். சிமியோன் மீது தங்கியிருப்பதற்கு தூய ஆவியாருக்கு வசதியாக இருந்தது. தூய ஆவி சிமியோன் மீது தங்கியிருந்ததற்கு 3 காரணங்கள் இருந்தன. முதல் காரியம், அவர் ஒரு நீதிமான், அதாவது அவர் தூய்மையை விரும்பினார். தூய ஆவியார் தூய்மை இருக்கும் இடத்திலே வசிக்க விரும்புவார். அவர் தவறானவர்களுடன் நட்பு கொள்ள மாட்டார். இரண்டாவது காரியம், அவர் ஒரு பக்திமான், அதாவது அவர் முழு உள்ளத்தோடு கடவுளை பின்பற்றினார். அவர் தன் முழு உள்ளத்தோடு கடவுளை பின்பற்றினார். தன் முழு உள்ளத்தோடு, வலிமையோடு, மனத்தோடு, உடலோடு கடவுளை அன்பு செய்தார். மூன்றாவது காரியம், அவர் முழுமையாக நம்பிக்கை வைத்திருந்தார். அதாவது அவர் சமாதானத்திலே வாழ்ந்தார். தூய ஆவி முழு நம்பிக்கை வைப்பவர்களை அன்பு செய்கிறார். அவர் அவர்களிடத்திலே தங்குவது எளிதாகிறது. ஏனென்றால் நம்பிக்கையின் மக்கள் கடவுளையும் அவர் வாக்குறுதிகளையும் நம்புகிறார்கள். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப்போவதில்லை என்று கடவுள் கூறியதை அவர் நம்பினார். பாருங்கள், இயேசு கோயிலுக்கு வந்தபோது மிக சரியாக அவரும் அங்கு இருந்தார். அவர் ஆண்டவரின் ஆண்டவரான, அரசரின் அரசரான இயேசுவை கையில் எடுத்து அவருக்கும் அவரின் தாயாருக்கும் இறைவாக்கு உரைத்தார். தூய ஆவியின் நட்புறவை பெறுவது கடவுள் உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீரின் திறவுகோலாகும். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் ஆவியாரோடு இணைத்து வழிபடுவர். தம்மை வழிபடுவோர் இத்தகையோராயிருக்கவே தந்தை விரும்புகிறார். யோவான் எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் 23வது இறை திருவசனம். தொடர்வோமா நண்பர்களே?